இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருகின்ற கோகுலாஷ்டமி பத்தி தான் முழுசா தெரிஞ்சுக்க போறோம். கோகுலாஷ்டமியை நம்ம எப்படி வழிபாடு செய்யறது, விரதமா எப்படி இருக்கிறது, குழந்தை பெரு வேணும் அப்படின்னு சொல்றவங்க இந்த கோகுலாஷ்டமியில எப்படி நம்ம கண்ணனோட அருளை பெற்றுக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோல முழுசா சொல்றேன். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல இந்த ஆண்டு கோகுலாஷ்டமி எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற 26ஆம் தேதி தான் வருது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி நமக்கு கோகுலாஷ்டமி இருக்கு. இதுலயும் ரெண்டு கன்ஃபியூஷன் இருக்கு. நாம கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்ற 26ஆம் தேதி வழிபாடு செய்யணுமா, இல்லைன்னா ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்றாங்களே 27ஆம் தேதி வழிபாடு செய்யணுமா அப்படின்னு. ரெண்டுத்துலயும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கோகுலாஷ்டமி அப்படின்றது அஷ்டமி திதியை பொறுத்து இந்த கோகுலாஷ்டமி அப்படின்னு 26ஆம் தேதி வந்து வழிபாடு செய்யறாங்க. ரோஹிணி நட்சத்திரத்தை பார்த்துட்டு அன்னைக்கு வந்து ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி வந்து 27ஆம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. சில ஆலயங்கள்ல பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் தான் முதல்ல வச்சுட்டு அன்னைக்குதான் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவாங்க. நம்ம வீட்டுல நம்ம வழிபாடு செய்யறவங்க பாத்தீங்கன்னா அஷ்டமி திதி இருக்கு இல்லையா, அந்த திதியில வந்து நம்ம கோகுலாஷ்டமியை கொண்டாடிக்கலாம். கண்ணன் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தாங்க. இந்த ரெண்டு திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து வர்றது அப்படின்றது கொஞ்சம் ரேர் தான். கொஞ்சம் மணி நேரம் மட்டும்தான் இது சேர்ந்தே வரும். அப்படி பாத்தீங்கன்னா 27ஆம் தேதி நமக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணி 20 நிமிஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா நம்மளோட வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கோகுலாஷ்டமியும் கிடைச்சிடும், கிருஷ்ண ஜெயந்தியும் கிடைச்சிடும். உங்களோட டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். அந்த ரெண்டு நாளும் நம்ம தாராளமா வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுறீங்க அப்படின்னா அதையும் நம்ம தாராளமா செஞ்சுக்கலாம். கண்ணனை நோக்கி வழிபடுற ஒரு மிக சிறந்த திருநாள் தான் இந்த கோகுலாஷ்டமி. சில பேர் இதை வந்து விரதமா கொண்டாடுவாங்க, சில பேர் வந்து தாராளமா பண்டிகையா கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு கோகுலாஷ்டமி அப்படின்றது ரொம்பவே சிறப்பா இருக்கும். நான் வந்து உடுப்பியில இருக்கேன். உடுப்பி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே கிருஷ்ண பகவான் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே எல்லா செலிப்ரேஷனுக்கு ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்டே இருக்கு. ரொம்ப அழகா சிட்டியா வந்து கலகலப்பா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. 2 நாள் இங்க வந்து கோலாகலமா இங்க வந்து பண்டிகை நடைபெறும். 26, 27க்கு. 27 வந்து விட்லா பிண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கோலாகலமா இங்க வந்து கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நடைபெறும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி கண்ணனை நோக்கி வழிபடக்கூடிய ஒரு சிறந்த திருநாள் தான். இந்த நாள் இப்போ நாம எதுக்காக வழிபாடு செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை வந்து காக்கிறதுக்காக, இந்த உலகத்தையே காக்கிறதுக்காக கண்ணபிரான் வந்து அவதாரம் எடுத்த ஒரு திருநாள் தான் இந்த கோகுலாஷ்டமி. சிறைச்சாலையில பிறந்தாங்க. வசுதேவ தேவகி தம்பதியோட 8வது குழந்தையாக தான் நம்ம கிருஷ்ண பரமாத்மா வந்து பிறந்தாங்க. அதுக்கப்புறம் கம்சனுக்கு பயந்து வசுதேவர் அவங்கள கொண்டு போய் யசோதை கிட்ட வந்து வளர்க்கறதுக்கு விடுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிந்த கதை தான். இன்னைக்கு இந்த அஷ்டமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் வந்து நம்ம உலகத்துக்காக, உலகத்தை காக்கிறதுக்காக வந்து பிறந்திருக்கார். இந்த நாளதான் நாம இப்போ கோகுலாஷ்டமி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறோம். இதை நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதுலயும் முக்கியமா குழந்தை வரம் வேண்டுறவங்க இந்த கோகுலாஷ்டமியை சிறப்பா வழிபாடு செய்யறது, விரதம் அனுஷ்டித்து செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோகுலாஷ்டமி நம்ம வீட்டுல எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப குழந்தை வரம் வேணும் அப்படின்றவங்க தம்பதி சமேதரா இந்த விரதத்தை வந்து அனுஷ்டானம் செஞ்சுக்கலாம். இப்போ மனைவிக்கு முடியல அப்படின்றவங்க கணவர் செய்யலாம், கணவருக்கு முடியாத பட்சத்துல மனைவியும் செய்யலாம். ரெண்டு பேராலையும் முடியும் அப்படின்னா ரெண்டு பேரும் தாராளமா இந்த விரதத்தை அனுஷ்டானம் செஞ்சுக்கலாம். அஷ்டமிக்கு முந்தின நாளே வந்து வீடு எல்லாமே நல்லா சுத்தம் படுத்தி வச்சுக்கோங்க. கோகுலாஷ்டமி அன்னைக்கு காலையில எழுந்த உடனே தலைக்கு குளிச்சுட்டு நம்ம வீட்டுல கிருஷ்ணரோட படம் இருந்தது, விக்கிரகம் இருந்தது அப்படின்னா அதை எல்லாமே பன்னீர் விட்டு தொடச்சிட்டு, கிருஷ்ணர் பகவானோட விக்கிரகம் சின்னதா இருந்தாலும் சரி கொஞ்சம் பெருசா இருந்தாலும் சரி வீட்டுல இருக்குது அப்படின்னா உங்களால முடிஞ்ச அபிஷேகங்கள் எல்லாம் அதுக்கு செய்யுங்க. இந்த மாதிரி பால், தயிர், நெய், வெண்ணெய் இந்த அபிஷேகங்கள் செய்யும் போது அதுக்கு பலன்கள் வந்து இன்னுமே சிறப்பா இருக்கும். நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா ராதை கிருஷ்ணர் இந்த மாதிரி படம் இருந்தாலும் சரி, வேற எந்த மாதிரி கிருஷ்ணரோட படம் இருந்தாலும் அந்த படத்தை தாராளமா நாம உங்ககிட்ட என்னென்ன மலர்கள் இருக்கோ அன்னைக்கு உங்ககிட்ட என்னென்ன மலர்கள் உங்களுக்கு கிடைக்குதோ எல்லா மலர்களை வச்சு கண்ணனை வந்து நல்லா அலங்காரம் செய்யுங்க. அந்த அலங்காரத்தோட பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இதழாவது, ஒரு 2-3 இதழாவது நீங்க துளசி இலையை வச்சே ஆகணும். துளசி அப்படின்றது கிருஷ்ண பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களால முடியுது அப்படின்னா துளசி மாலை கிடைக்குது அப்படின்னா அதை வந்து சாத்துங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். இல்லைன்னா மாலை கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, கொஞ்சமா ஒரு கைப்பிடியாவது துளசி வந்து கண்ணனோட பாதத்துல வச்சு வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். குழந்தை வரம் வேண்டுறவங்க மட்டும்தான் கிருஷ்ணரோட பாதம் போடணும் அப்படின்னு இல்லை. ஏற்கனவே குழந்தை இருக்கிறவங்களும் சரி, இப்ப குழந்தை இல்லாதவங்களும் சரி, கிருஷ்ணனை வேண்டிட்டு நம்ம வீட்டுக்குள்ள பாதத்தை வரையறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். வீட்டுக்கு வெளியில இருந்து நம்மளோட பூஜை அறை வரைக்கும் பாதத்தை வரைகிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பாதத்தை நாம எதுக்காக வரையறோம் அப்படின்னா, இந்த ஆண்டு நாம இந்த பாதத்தை வரைஞ்சிட்டு கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கணும். அடுத்த ஆண்டு இதே மாதிரி உன்னோட பாதங்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி என்னோட வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை இதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள எல்லாம் நடந்தாடணும் அப்படின்னு வேண்டிட்டு தான் இந்த பாதத்தை நாம போடுறோம். இப்போ வீட்டுல ஏற்கனவே குழந்தைங்கள் இருக்காங்கன்னு சொன்னா அவங்களும் பாதத்தை போடலாம். கிருஷ்ணரை நினைச்சிட்டு கிருஷ்ண பகவானோட முழு அருள் பெற இந்த மாதிரி பாதங்கள் போட்டு வணங்குறது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. கண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குழந்தையாவே யசோதை வந்து வளர்க்கப்படுறாங்க. கண்ணனை வந்து நாம குழந்தையா பாவிச்சு நாம வணங்கணும் அப்படின்னா நமக்கு அருள் வந்து ரொம்ப சீக்கிரமாவே கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு வழக்கம். அதனாலயே பாத்தீங்கன்னா நீங்க கிருஷ்ணர் கிட்ட வேண்டிக்கும் போது அடுத்த ஆண்டு எனக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னா அவருக்கும் கிருஷ்ண வேடமிட்டு அன்னைக்கு பாத்தீங்கன்னா இதே மாதிரி பாதம், உன்னோட பாதம் அவங்களோட பாதத்துல நான் வந்து வரைவேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பா கிருஷ்ணர் உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. இந்த மாதிரி பண்றது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. எல்லா குழந்தைகளுக்குமே கிருஷ்ணரோட வேஷம் போடலாம். நம்ம கண்ணுக்கு அவங்க எத்தனை வருஷம் வரைக்கும் குழந்தைங்களா தெரிவாங்களோ அந்த வயசு வரைக்கும் கிருஷ்ணர் வேஷம் போடலாம்.
பொண்ணா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ராதை வேஷம் போடலாம், பசங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம் தாராளமா போடலாம். குட்டி வயசுல இருந்து இந்த மாதிரி கிருஷ்ணன் வேஷம் போடுறது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. எனக்குமே அது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் பொண்ணு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வேஷத்துக்காக அக்சசரி எல்லாம் எடுக்கும்போது அம்மா இந்த கிரீட்டம் நல்லா இருக்கும், இந்த கைக்கு போடுற இதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பிக் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு கிருஷ்ணர் அப்படின்றது சின்ன குழந்தைங்களோட மனசுலயும் வந்து பதிஞ்ச ஒரு முகம். அந்த மாதிரி கண்ணன் வந்து இப்போ குழந்தைங்கள இருந்து பெரியவா வரைக்கும் கண்ணன் வந்து தன்னோட முழு அருள் பெற இந்த கோகுலாஷ்டமி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்ணனோட முழு அருள் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். சரி, கண்ணனுக்கு என்னென்ன நைவேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணனும் வெண்ணெய் திருடி தின்பவன். அதனால கண்ணனுக்கு நீங்க என்ன நைவேத்தியம் வேணாலும் வைக்கலாம், எவ்வளவு நைவேத்தியம் வேணாலும் வைக்கலாம். ஆனா உங்களால முடியுது அப்படின்னா கொஞ்சமா ஒரே ஒரு இனிப்பு ஒரு காரம் இதையாவது நீங்க கண்டிப்பா வச்சே ஆகணும். அதை தாண்டி பாத்தீங்கன்னா முக்கியமா வைக்க வேண்டியது பால், தயிர், நெய், வெண்ணெய், மோர். இந்த 5 நீங்க வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அதனோட பலன் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா உப்பு சீடை, இனிப்பு சீடை, பருப்பு போலி, பாயாசம், நைவேத்தியம், இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு பிடிச்ச நைவேத்தியம் எல்லாமே பக்ஷணமா வைக்கலாம். முறுக்கு, தட்டை, இந்த மாதிரி என்ன உங்களால செய்ய முடியும் அது நீங்க செஞ்சு வைக்கலாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கடைகள் இருந்து வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. அது அவங்களோட வசதியை பொறுத்து. நம்மளால முடியுது அப்படின்னா நம்மளும் பண்ணலாம். இல்லைன்னா என்ன வீட்டுல சமைக்க முடியுதோ அதுவே செஞ்சுட்டு கிருஷ்ண பரமாத்மாக்கு வச்சு நாம வணங்கலாம். எப்பயுமே பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடும் போதும் சரி, எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, கிருஷ்ணார்ப்பண மஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அப்படின்னா எல்லாமே கிருஷ்ணருக்கு நாம அர்ப்பணம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு அதனோட பொருள். இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் நம்ம கிருஷ்ணர் கிட்ட விட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்து அவங்களே பாத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவப்பு அவல். சிவப்பு அவல்ல நீங்க எந்த ஒரு பலகாரமாவது செஞ்சு வைக்கலாம். அவல்ல வந்து பணியாரம் செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா அவல்ல வந்து எதுவுமே இல்லையா கொஞ்சமா தேங்காய் போட்டுட்டு நெய் விட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் போட்டு கலந்து வச்சுக்கலாம். அவல் அப்படின்றது சுதாமனை குறிக்கும். சுதாமன் அப்படின்றது நம்ம கிருஷ்ண பரமாத்மாவோட சின்ன வயசு ஃப்ரெண்டு. அவங்களுக்காகவே கிருஷ்ணர் வந்து அவங்க எதுவுமே கேட்காம அந்த அவல் கொடுத்ததுனாலேயே அவங்களோட தரித்திரத்தை எல்லாமே போக்கிட்டார் கிருஷ்ண பகவான். அதனால பாத்தீங்கன்னா அவல் வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்காக என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணாஷ்டகம் அப்படின்னு இருக்கு. அந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணாஷ்டகம் நீங்க படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். முடிந்தவங்க கண்டிப்பா இந்த கிருஷ்ணாஷ்டகத்தை நீங்க படிச்சுக்கோங்க. இல்ல நமக்கு படிக்க தெரியாது, இல்லைன்னா கிருஷ்ணாஷ்டகம் தெரியாது அப்படின்னு இப்போ யூடியூப்ல கூகுள்ல நீங்க எங்க சர்ச் பண்ணாலும் ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டகம் கிடைக்கும். அந்த அஷ்டகத்தை நீங்க படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸ்ரீ கிருஷ்ண ஹரே ஹரே, ஸ்ரீராம ஹரே ஹரே இப்படின்னு சொன்னாலும் போதும். கிருஷ்ணருக்கு இந்த மந்திரம் தான் சொல்லணும், இதை சொன்னாதான் அருள் செய்வார் அப்படின்னு எல்லாம் இல்லை. நமக்கு என்ன தெரியுதோ அதை நம்ம தாராளமா சொல்லலாம். இப்போன்னு பாத்தீங்கன்னா யூடியூப்ல மொபைல்ல எல்லாமே நமக்கு எல்லாம் கிடைச்சிக்கிறதுனால இந்த மந்திரத்தை அட்லீஸ்ட் நீங்க கேட்கறது அப்படின்றது அதுக்குண்டான பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த உடுப்பியில கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்றது எவ்வளவு சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். நான் வந்து உடுப்பியில இருக்கேன், அதனாலே சொல்றேன். உடுப்பியில இருக்கிற கிருஷ்ணர் வந்து துவாரகையிலிருந்து வந்த ஒரு விக்கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. துவாரகையிலிருந்து வந்த விக்கிரகத்தை தான் இங்க வந்து அனுஷ்டானம் செஞ்சிருக்காங்க. பால கிருஷ்ண ரூபத்துல தான் இங்க வந்து கிருஷ்ணர் இருக்காரு. கையில வந்து கடைகோலு அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த வெண்ணெயை கடையிற கோல், அதை வந்து வச்சிருக்காரு. பாக்குறதுக்கு அவ்வளவு அம்சமா இருப்பாரு கிருஷ்ண பகவான். இங்க வந்து கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா வந்து கொண்டாடுவாங்க. 2 நாள் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. முதல் நாள் வந்து கோகுலாஷ்டமி அப்படின்னு, ரெண்டாவது நாள் வந்து விட்லா பெண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, இது என்னோட பாப்பா வந்து 1.5 வயசு இருக்கும்போது பாத்தீங்கன்னா போன வருஷம் அவங்க வந்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது. கிருஷ்ண வேஷம் போடுறது அப்படின்றது இங்க வந்து வழக்கமாவே இருக்கு. எல்லா சின்ன பசங்களுக்கும் இந்த மாதிரி கிருஷ்ணரோட வேடத்தை போட்டுட்டு அங்க வந்து பர்ஃபார்ம் பண்ண வைப்பாங்க. எனக்குமே அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வருஷமும் அவங்களுக்கு நான் வந்து கிருஷ்ணரோட வேஷம் போட போறேன். இந்த வருஷம் யார் யாரெல்லாம் உங்க குழந்தைங்க கிருஷ்ணரோட வேஷம் போட போறேன் அப்படிங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அடுத்த ஆண்டு இந்த வீடியோ பார்த்து நீங்க கிருஷ்ணரை வணங்கினீங்க அப்படின்னா கிருஷ்ண பெருமானோட முழு அருள் உங்களுக்கு கிடைச்சிட்டு உங்களோட குழந்தைக்கும் அடுத்த ஆண்டு கிருஷ்ணரோட வேஷம் போடுற ஒரு பாக்கியம் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். உடுப்பில பாத்தீங்கன்னா இந்த விட்லா பெண்டி அன்னைக்கு மொசரு குடிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா இந்த தயிரை வந்து ஒரு மண் பானையில நிரப்பிட்டு அதை வந்து கட்டி அதை வந்து உரி அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் தான். வெவ்வேறு பகுதியில இது வந்து ரொம்ப சிறப்பா வேற வேற பேர்ல வந்து கொண்டாடுவாங்க. இப்போ உத்தர மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா இது வந்து தஹி ஹண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல உரியடி விழா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இங்க வந்து பாத்தீங்கன்னா விட்ல பிண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ராசலீலா அப்படின்னு கூட இந்த கிருஷ்ண ஜெயந்தியை வந்து ரொம்ப சிறப்பா கோலாகலமா கொண்டாடுவாங்க. கிருஷ்ணர் இருந்த இடமெல்லாம் ரொம்ப சிறப்பா கோலாகலமா தான் இருக்கும். கிருஷ்ணர் பேசினாலே அவ்வளவு இனிமையா இருக்கும். அவர் வந்து அவரு என்ன சொல்றது, அவங்களோட பேச்சு குரல் எல்லாமே ரொம்ப இனிமைதான். கிருஷ்ணர் இருக்கும் இடமெல்லாம் ரொம்ப கலகலப்பா சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் கிருஷ்ணர் கண்ணன் அப்படின்னு சொன்னாலே அதுதான் ஞாபகத்துல வரும். நீங்க வருட வருட கிருஷ்ணரோட விக்கிரகம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, இருக்கிற போட்டோ வச்சு வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, எதுவுமே நல்லதுதான். வீட்டுல ஒரு கிருஷ்ண பகவானோட போட்டோ வச்சு வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா நமக்கு நல்ல குழந்தை பிறக்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு நல்ல கல்வி, அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக கண்ணபரமான நம்ம வேண்டுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த வருடம் கோகுலாஷ்டமி எல்லாருமே ரொம்ப சிறப்பா கொண்டாடுவீங்க அப்படின்னு நான் கோகுலாஷ்டமியை வெறும் குழந்தை வரம் வேண்டவங்க மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நமக்கு ஏற்கனவே குழந்தை இருந்தாலும், அவங்க கொஞ்சம் பெரியவங்களா இருந்தாலும், நமக்கு நாம வந்து வயசானாலும் இந்த கோகுலாஷ்டமியை தாராளமா கொண்டாடலாம். நம்மளோட ஆத்மா மகிழ்ச்சியை அதிகரிக்கிறதுக்காகவும், நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்காகவும், குழந்தைகளுக்கும் நல்ல கல்வி, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்காகவும் இந்த கோகுலாஷ்டமியை நம்ம கண்டிப்பா சந்தோஷமா வழிபாடு செய்யலாம். கிருஷ்ண பரமாத்மா வந்து எல்லாருக்குமே எல்லாத்தையும் நீங்க வேண்டினது எல்லாத்தையுமே கொடுத்து உங்களோட எல்லா வேண்டுதலையும் நிறைவேறி வைக்கட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனா இருக்கும். இந்த பதிவுக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க, அது எனக்கு இன்னுமே மோட்டிவேஷனா இருக்கும். என் சேனல் நீங்க இப்பதான் முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட தமிழ் வந்து கொஞ்சம் மிஸ்டேக்ஸா இருக்கும். ஏன்னா நான் வந்து கர்நாடகால இருக்கேன், எனக்கு முழுசா தமிழ் தெரியல. அதனால என்னையும் ஏத்துக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இத்தனை நாள் சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முருகப்பெருமான் பக்தருக்கு ஒரு ஸ்பெஷல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு முருகப்பெருமான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதனால அவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவை முழுசா பார்த்ததுக்காக உங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.